குரு பகவான் இவர் ஒரு சுப கிரகம், ராஜ கிரகம். ஒரு மனுஷனுக்கு தேவையான ஞானம், ஆன்மீக நாட்டம், திருமணம், குழந்தை பேறு எல்லாற்றையும் வழங்கக்கூடிய கிரகம். உங்கள் ஜாதகத்தில் குரு பலன் இல்லை அப்படின்னா உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்கிறது மூலமாக குரு பலனை உங்களால் பெற முடியும். அந்த விஷயங்கள் நான் வரிசையாக சொல்கிறேன். குருவினுடைய நிறம் மஞ்சள் நிறம், தங்கத்துக்கு காரகமாக இருக்கிறவர். அதனால் எப்போவுமே கூட ஒரு மஞ்சள் கலர் துணி கையில் வச்சுக்கோங்க. அது உங்கள் கர்ச்சிஃபாகவோ இல்லைன்னா வேறு ஏதாவது சின்ன பிட்டு துணியாகவோ கூட இருக்கலாம். எப்படி ஒபாமா ஷர்ட் பாக்கெட்டில் ஹனுமான் பொம்மை வச்சுட்டே இருக்கிறாரோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் பொண்ணுங்களாக இருக்கிற பட்சத்தில் மஞ்சள் கலர் பொம்மை சின்னதாக கையில் வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பேக்கில் மாட்டி வச்சுக்கலாம். உங்களுடைய வலது கையில் மஞ்சள் கலர் கயிறு கிடைக்கும், அதை கட்டிக்கலாம். உங்களுடைய காசு பணம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே மஞ்சள் பையில் வச்சு புழங்குங்க. உதாரணமாக உங்கள் பீரோவில் மஞ்சள் பையில் காசு வச்சுக்கலாம். சாய்பாபா, ராகவேந்திரா, தட்சிணாமூர்த்தி இவங்கெல்லாமே குருவோட காரகத்துவத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட படத்தை மொபைல், லேப்டாப், டேப்லெட்டில் ஸ்க்ரீன் சேவராகவோ இல்லை வால்பேப்பராகவோ வச்சுக்கலாம். இவங்க படம் போட்ட கீ செயின்ஸ் யூஸ் பண்ணலாம். இவங்க படம் போட்ட டாலர் அணிஞ்சிட்டு வரலாம். உங்களுடைய பழைய ஸ்கூல் டீச்சர், டியூஷன் டீச்சர்ஸ், நீங்கள் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பாடம், உதாரணமாக ஹிந்தி படிச்சிருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது லாங்குவேஜ் படிச்சிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் படிச்சிருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிற டீச்சர்ஸை அப்பப்போ பார்த்துட்டு வரணும். அவங்களுடைய உடல் நலம் விசாரிக்கலாம், சின்னதாக சின்ன கிஃப்ட் கொடுக்கலாம். நீங்கள் இருக்கிற ரூமை முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் கலர் ஃபோட்டோஸ், மஞ்சள் கலர் கிளாத்ஸ், மஞ்சள் கலரில் வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கி வைக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகன் ஒரு மந்திரம் இருக்குது, அதை அப்பப்போ சொல்லிட்டு வாங்க. வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. வியாழக்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு யார் சாப்பாடு கஷ்டப்படுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உணவு தானம் கொடுக்கலாம். பொதுவாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளையும் மஞ்சள் கலர் சேர்ற மாதிரி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு குரு பலன் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள் கலர் வந்து ஃபேவரட் கலராக இருக்காது பொதுவாக. அதனால் மஞ்சள் கலர் பொருட்களை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குரு பலன் கம்மியாக இருக்கிறவங்க யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்கள் தினசரி வாழ்க்கையில் கடைப்பிடிச்சா குருவினுடைய பண்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி.